குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டு வெங்கைய்யா நாயுடு வெற்றி பெற்றுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் வெங்கைய்யா நாயுடுவும் எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக மகாத்மா காந்தியின் பேரன் கோபாலகிருஷ்ண காந்தியும் போட்டியிட்டனர். இத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் காலை 10 மணிக்கு தொடங்கியது. பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் சோனியா மற்றும் மக்களவை, மாநிலங்களவை எம்பிக்கள் காலை முதலே தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். மொத்தமுள்ள 785 வாக்குகளில் 771 வாக்குகள் பதிவாகின. அவற்றில் 11 வாக்குகள் செல்லாதவை என்பதால் 760 வாக்குகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் மொத்தம் 98.21% வாக்குகள் பதிவாகின. வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. மொத்தம் பதிவான 760 வாக்குகளில் வெங்கைய்யா நாயுடு 516 வாக்குகளும், கோபாலகிருஷ்ண காந்தி 244 வாக்குகளும் பெற்றிருந்தனர். இதன் மூலம் 272 வாக்குகள் வித்தியாசத்தில் வெங்கைய்யா நாயுடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழும் வழங்கப்பட்டது. நாட்டின் 13வது குடியரசு துணைத் தலைவராக தேர்வாகியுள்ள வெங்கைய்யா நாயுடு தேர்தலில் தனக்கு ஆதரவாக வாக்களித்த அனைத்து கட்சித் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் குடியரசுத் தலைவருக்கு உறுதுணையாகவும் மாநிலங்களவை அதிகாரத்தை காக்கவும் உறுதுணையாக இருப்பேன் என்றும் வெங்கைய்யா நாயுடு தெரிவித்துள்ளார்.